ஓ, குரலி வித்தையா?
என்னுடைய ஜாதகத்தை பற்றி அவங்க சொல்ல போகிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத அப்படியே பார்த்துருவோம்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
பிடிக்கணுமா?
சோலி முடிச்சு.
பிடிச்சி சாமியை நினச்சி அதில் போடும். சுவாமியே குருவே சக்தியே சாமுண்டே ஈஸ்வரி குருராக. பேர் என்ன அப்படியே?
ஓகே.
வயசு?
வயசு 30 ஆக போகுது.
தனரேக்கு அதிர்ஷ்டரேக்கு ஆயில் ரேக்கு சூரிய ரேக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. லோகேஷுக்கு என்றைக்கு தைரியம் தான் ஜாஸ்தி. பணத்தை வச்சு காரியத்தை சாதிக்க மாட்டேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஐயா, என்னோட வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
வாழ்க்கை
வச்சு தான் சாதிச்சுன்னு வர. நீ சொந்த பந்தம் பண்ணுறது சப்போர்ட் அடைகிற ராசி இல்லை. ஆதி இடம் விட்டுட்டு அனந்தரமான இடத்துல உக்காந்துக்கிற இடம் விட்டு இடம் மாறி நாலு பேருக்கு நான் தன்மையோடு நின்று நடக்கிற ஜனங்கள் வெற்றி ஆகணும். நம்பி இருக்கிறது நம்மளுக்கு சான்ஸ் நடக்கணும். இப்போ இருக்கிற யோசனை இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே இருந்திருந்தியானா கூட கொஞ்சம் ஸ்டாரில் இருந்திருப்பேன். ஆனால் எல்லாமே ஒன்றுன்னு தான் நினச்சேன். ஆனதெல்லாம் ஆச்சு. இனிமேல் ஆசைப்பட்டதாவது கௌரவமாக உக்காரணும். நினச்சது ரைட்டாக நடக்கணும். நம்பி இருக்கிறது வெற்றி ஆகுமா அக்கான்னு தான் நீ யோசனை பார்க்குற. கவலைப்படாதே. எது நினைச்சாலும் உன் புத்தி எது சொல்லுதோ நீ அதை செய். அடுத்தவங்கள நம்பி எந்த காரியம் செய்யாது. எந்த தொழில் செஞ்சாலும் 3 பேரை ஒரு காரியத்தை சாதிக்காது. 5 பேரை செய், இல்லைன்னா 2 பேரை செய். யோகம் இருக்குது. ஆடியோடு அலைச்சல் மாறியாச்சு. ஆவணி மாதம் 15க்கு மேலே குரு உட்காருவார்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
அப்போ என் திருமண வாழ்க்கை?
டாய்,
வாய்ப்பு விஷயத்தில் கூட நீ ஆசைப்படுறது உனக்கு சந்தோஷம் இல்லை.
ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கெல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா அப்படி.
பெரியவங்க சின்னவங்க ஆசைப்படுறது தான் உனக்கு சந்தோஷமாக நடக்கும். நடக்கிற விஷயம் ஜெயமே இருக்குது. சொத்துக்காக கேட்கல, லைஃப்பை முன்னுக்கு வரணும். வச்சிருக்கிற பிளான் வெற்றி ஆகணும். 4 பேருக்கு முன்னே நான் நல்லா இருக்கணும் அக்கான்னு தான் கேட்குறேன். இந்த வருஷத்தில் ஜெயம் இருக்குது, பயம் இல்லை, தைரியமாக செய்.
ஏன் சிரிக்கிறீங்க?
முருகர் வந்திருக்கிறாரு, யோகம் நல்லா இருக்குது, நினச்ச விஷயங்கள் லைட் இருக்குது. ஆடி போய் ஆவணி மாதம் 15க்கு மேலே இன்னும் ஸ்டாரில் உக்காடுற, கவலைப்படாது.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற.
எது?
இதா இதா இது வந்து லோகிதாசனை பாம்பு கடிக்கிற இடம், சந்திராமதி புலம்புன இடம். இன்னைக்கு ஆனா கூட இந்த நேரத்துக்கு வந்து செல்வம் அமைப்பு அதிகாரத்துல கூட அவங்க அப்பங்கிட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் கேட்குற இடம். லோகிதாசனை பாம்பு கடிச்சு பாடையில வச்சா அதிகாரமான இடமும் ஆதாரமான செல்வம் அமைப்பான நேரம். ஆனால் சொல்லு வில்லுன்றதெல்லாம் இந்த மாசமோட எதிர்பார்க்கவே எது நினைச்சாலும் தர்மம் செய். வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்காதே. அவன் இல்லைன்னா கூட நான் இருக்கிறேன்னு வார்த்தை சொல்லாது. ஜெயமே இருக்குது, பயப்படாது.
நீங்களா யாருடா? How do I tell you?